எவ்வளவோ லாலிபப்லாம் சாப்பிட்ருப்பீங்க, இந்த மாதிரி இஞ்சி லாலிபப் சாப்பிட்ருக்கீங்களா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செய்கிறதுமே ரொம்ப ஈஸி. ஸோ சளி இருமெல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த லாலிபப்பை டெய்லி ஒன்று இல்லாட்டி டூ டேஸ் ஒன்ஸாவது சாப்பிடுங்க. சளி இருமல் அதுவே கரைஞ்சி போயிடும். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு ஐம்பது கிராம் இல்லை நூறு கிராம் இஞ்சி. இஞ்சி வந்து ஒரு சில இஞ்சி நல்லா காரமாக இருக்கும், ஒரு சில இஞ்சி காரம் இருக்காது. ஸோ நீங்கள் அதை உங்களோட இஞ்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நாட்டு சக்கரை, மஞ்சள், கொஞ்சமாக பெப்பர், அப்புறம் நெய். ஸோ இவ்வளோ தான். இப்போ இந்த இஞ்சியோட தோலெல்லாம் சீவிட்டு நல்லா குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா குட்டியாக கட் பண்ணோம் அப்படின்றதுனால நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு அரைக்கும் போது அரைப்படும், இல்லாட்டி அப்படியே ஒரு மாதிரி அங்கங்கே சிலதெல்லாம் அரைப்படாது இல்லையா? அதனால் நல்லா குட்டியாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா உங்களால் எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன் அப்படின்றதுனால அது கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இது நம்ம மிக்ஸ் ஆகும்போது நல்லா கட்டியாயிடும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த இஞ்சி வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனாலே நான் எடுக்கும்போது நாலு பீஸ் எடுத்தேன், கட் பண்ணி போடும்போது மூணு தான் போட்டேன். ஸோ ரொம்ப ஓவராக காரமாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து சாப்பிட முடியாது. இது நல்லா அந்த தண்ணி சுண்டி வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூட நாட்டு சக்கரை, உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ, ஏன்னா அந்த இஞ்சியோட காரத்தை பேலன்ஸ் பண்ணுறது இந்த நாட்டு சக்கரை தான். ஸோ அதனால் தாராளமாகவே போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த இஞ்சியும் நாட்டு சக்கரையும் நல்லா அப்படியே அந்த சக்கரை மெல்ட் ஆகி நல்லா திக்காகணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது இரும்பு சட்டியில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். நம்ம நார்மல் கடையில் பண்ணும்போது ஒரு மாதிரி ரொம்ப அடி பிடிக்கிற மாதிரி ஆயிரும். இதிலே பாருங்கள் நல்லா அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா சுகர் வந்து சீக்கிரம் அப்படியே மெல்ட் ஆகிடும். இப்போ பாருங்கள் நல்லா திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் ஸ்பூனை விட கம்மியாக ஒரு சிட்டிகை சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு மஞ்சள் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு கொஞ்சம் பெப்பர், அதே ஒரு சிட்டிகை அளவுக்கு பெப்பர் சேர்த்திக்கோங்க. ஸோ இவ்வளோ தான். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இஞ்சி, மஞ்சள், பெப்பர், ப்ரௌன் சுகர் இதெல்லாம் இருக்கிறதுனால சளி இருமல் இருக்குது அப்படின்னா இது ரொம்பவே நல்லது. யூஸ்வலாக நம்ம மிளகு பால், மஞ்சள் பால் இதெல்லாம் குடிப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இது வாயில் ஒன்று வச்சு சாப்பிட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த இருமல் எல்லாமே காணாமல் போயிடும். நல்லா அப்படியே திக்காயிட்டு வருது பார்த்திங்களா? இதில் ஃபைனலாக ஆப்ஷனல் தான் உப்பு சேர்த்திக்கோங்க. ஏன்னா அந்த டேஸ்ட்டை வந்து கொடுக்கறது அந்த உப்பு தான். சும்மா லைட்டாக ஒரு சிட்டிகை விட கம்மியாக சேர்த்திக்கோங்க. சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் நல்லா அப்படியே திரண்டு வந்திருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டோம் அப்படின்னா தான் அந்த நல்லா அப்படியே திரண்டு நம்மளுக்கு வந்து அந்த கேண்டி, அந்த லாலிபாப் இருக்கு இல்லையா, அது பிடிக்கிற மாதிரி நல்லா வரும். இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி தண்ணி ஆகிடும்.
ஸோ நெய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கோங்க. நெய் விட்டதுக்கப்புறமா இந்த ப்ராசஸ் எல்லாமே சிம்மில் தான் வச்சு பண்ணணும். ஸோ அதை மறந்துடாதீங்க. நான் நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த ஸ்பூன்லேயே நம்ம எடுக்கும்போது அப்படியே ஸ்பூனோடு வரணும். அந்த அளவுக்கு நல்லா திக்காகி வரட்டும். ஸோ இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தோம் அப்படின்னா நல்லா அப்படியே திக்காகி அப்படியே கட்டியாயிடும். நம்ம எடுத்து ஒரு இது தண்ணியில் போட்டோம் அப்படின்னா அது வந்து தண்ணியோட மிக்ஸ் ஆகாமல் நல்லா தனியாக திரண்டு வரணும். அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ போதும். இதோட சூட் இதோட இளம் சூட்லேயே நம்ம வந்து அந்த லாலிபப் பிடிக்கணும். நான் வந்து ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸ் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் குட்டி குட்டி பாலாக உருட்டிட்டு அதை பவுடர் சுகரில் அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா அப்படியே அந்த கோலி குண்டு சாப்பிட்ற மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். என்கிட்ட ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸ் இருக்குன்றதுனால நான் வந்து அதில் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நல்லா அப்படியே சுற்றி ரோல் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட பவுடர் சுகர் இருந்தால் போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா அரிசி மாவு இருக்கு இல்லையா, ஸோ அதை அப்படியே அந்த பிளேட்டில் அப்படியே தூவிட்டு அது மேலே வச்சுருங்க. ஏன்னா அப்படியே பிளேட்டோட ஒட்டிக்கும். ஸோ அதனால் அரிசி மாவு இருந்ததுன்னா அதையும் தூவிக்கோங்க. இப்படியே மீதி இருக்க எல்லா இதுலேயுமே நம்ம வந்து பிடிச்சி வச்சிடலாம். இது கம்ப்ளீட்டாக செட் ஆகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவராக ஆகும். அது வரைக்கும் அதை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்படியே விட்டுருங்க. நல்லா அப்படியே செட் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து சாப்பிட்டுக்க வேண்டியதான். ஸோ இப்போ பாருங்கள், எல்லாம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதுலேயுமே நம் இது வந்து அரிசி மாவு அப்படின்றதுனால லைட்டாக டஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்டுக்க வேண்டியதான். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செஞ்சு வச்சுட்டு எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கோங்க. Thank you.